வணக்கம் மக்களே. சவால் விட்ட BEN stokes, ஹாரி ப்ரூக்கை திட்டி தீர்த்த முன்னாள் வீரர் பிராட், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய நட்சத்திர வீரர்கள் JADEJA மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இவங்க ரெண்டு பேரும் அபாரமா பேட்டிங் பண்ணி போட்டியை டிரா பண்ணிருப்பாங்க. ஒரு கட்டத்துல போட்டியை முன்கூட்டியே முடிச்சுக்கலாம் அப்படின்னு இங்கிலாந்து அணி கேப்டன் ஸ்டோக்ஸ் சொல்ல அதுக்கு JADEJA மறுப்பு தெரிவிச்சிருப்பாரு. காரணம், ரெண்டு பேரும் சதத்தை நெருங்கிட்டதால அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சமன் பண்ணலாம் அப்படின்னு JADEJA சொல்லிருப்பாரு. இதுக்கு ஸ்டோக்ஸ் கடுப்பாயி தன்னோட விரக்தியை வெளிப்படுத்தியிருப்பாரு. அதோட ஹாரி ப்ரூக் கிட்ட அவர் பந்தை கொடுத்து வீச சொல்லியிருப்பாரு. அப்போ உங்களுக்கு சதம் தானே அடிக்கணும், இந்தாங்க அடிச்சுக்கோங்க அப்படின்றது மாதிரி அல்வா பந்துகளை வீசியிருப்பாரு. பார்வையாளர்களை வெறுப்பும் ஏற்றிருப்பாரு. இருந்தாலும் இதை கொஞ்சம் கூட கண்டுக்காத JADEJA அதை பவுண்டரி சிக்ஸர் அப்படின்னு அடிச்சு விரைவா சதத்தை எட்டியிருப்பாரு. இந்த நிலையில ஹாரி ப்ரூக் பந்து வீசிய விதம் கேவலமா இருந்ததா முன்னாள் கிரிக்கெட் வீரர் ட்ருவார்ட் பிராட் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் பேசிய போது, ஹாரி ப்ரூக் பந்து வீச வந்தாரு, ஆனா அவர் ரொம்பவே கேவலமா செயல்பட்டாரு. அவர் ஆஃப் ஸ்பின் வீசுறேன் அப்படின்ற பேர்ல ரொம்பவே மோசமா செயல்பட்டிருக்காரு. அவருடைய பந்து வீச்சு நிச்சயமா ஒரு வெக்கக்கேடான விஷயமா இருந்துச்சு. உங்களுக்கு வேகப்பந்து வீச தெரியும் தானே, அப்புறம் ஏன் பந்தை தூக்கி எறிஞ்சிருக்கீங்க? ஏதோ ஏழைகளின் டான் லாரன்ஸ் மாதிரி அவருடைய பந்து வீச்சு இருந்துச்சு. போட்டியை விரைவா முடிச்சுட்டு போகணும் அப்படின்றதுக்காகவே அவர் பந்து வீசுறது மாதிரி தெரிஞ்சதுன்னு பிராட் தெரிவிச்சிருந்தாரு. இதனிடையே ரொம்பவே எளிதா பந்து வீசி எதிரணிகள் ரன் அடிக்கட்டும் அப்படின்றது மாதிரி செயல்பட்ட ஹாரி ப்ரூக் மேல கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதுக்காக அவர் மேல விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த நிலையில டிரா பண்ணிக்கலாம்னு சொல்லி கை நீட்டும் போது கையை கொடுக்க மறுத்ததால JADEJA மற்றும் வாஷிங்டன் சுந்தர் மேல படுகாண்டுல இருந்த இங்கிலாந்து கேப்டன் ஸ்டோக்ஸ் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இதுக்கான விளைவு இந்தியா கண்டிப்பா சந்திப்பாங்க. இந்த தொடர்ல அடுத்த போட்டியிலுமே நாங்க தான் வின் பண்ணுவோம். இந்தியாவை வின் பண்ண விட மாட்டோம். படுதோல்வியை சந்திக்க போறாங்க இந்தியா. அடுத்த டெஸ்ட்ல கண்டிப்பா நாங்க வின் பண்ணி தொடர கைப்பற்றுவோம். அப்போ நான் ஹேண்ட்ஷேக் பண்ணாம என்னோட கெத்த காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு BEN stokes. ஸ்டோக்ஸுடைய சவால் மேலும் இந்திய ரசிகர்களை கடுப்படைய வச்சிருக்கு. பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சாவது டெஸ்ட் போட்டி வர வியாழக்கிழமை லண்டன் ஓவல் மைதானத்துல நடக்க போகுது. இங்கிலாந்து அணி ரெண்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில இந்திய அணி ஒரு வெற்றியை தான் பெற்றிருக்காங்க. இதன் காரணமா இந்த தொடரை சமன் செய்ய வேண்டும் அப்படின்னா கடைசி டெஸ்ட்ல எப்படியாவது இந்திய அணி வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயம். ஆனா இந்திய அணியில பல பிரச்சனைகள் இருக்குது. பேட்டிங்ல சில வீரர்கள் காலை வாரி விடுறது மற்ற வீரர்களுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துது. குறிப்பா ஜெய்ஷ்வால், சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாவது டெஸ்ட்ல முக்கியமான கட்டத்துல டக் அவுட் ஆகி வெளியே போனாங்க. இருந்தாலும் ஐந்தாவது டெஸ்ட்ல இந்த ரெண்டு வீரர்களும் இடம் பெறுவாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஆனா ஐந்தாவது டெஸ்ட்ல தங்களுடைய திறமையை இந்த ரெண்டு வீரர்களும் மீண்டும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.